அனைவருக்கும் வணக்கம். நம்ம Konjam Ungaludan சேனலில் இன்றைக்கி ஐப்பசி அன்னாபிஷேகத்தை பற்றி தான் பேச போகிறோம். ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் என்பது மிக மிக ஒரு சிறந்த நாள். அது வந்து இந்த வருடம் வருகிற புதன்கிழமை என்று, அதாவது நவம்பர் ஐந்தாம் தேதி இந்த ஐப்பசி பௌர்ணமி அன்னாபிஷேகம் மிக சிறப்பான நாளாக நாம் கொண்டாடி இருக்கக்கூடிய ஒரு மிக நல்ல நாள். ஐப்பசி அன்னாபிஷேகம் என்றால் என்ன? உலகுக்கே படியளக்கும் சிவபெருமானுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்யும் அற்புதமான விழாவை அன்னாபிஷேக பெருவிழா. ஒவ்வொரு ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் நடைபெறுகிறது அன்னாபிஷேக வைபவம். சிவாலயங்களில் கோலாகலமாக நடைபெறும் திருவிழாதான் அன்னாபிஷேக. அகமன்னம் அகமன்னம் அகமன்னதோ என்கிறது சாமவேதம். அதாவது எங்கும் நிறைந்திருக்கும் பரம்பொருள் அன்னத்தின் வடிவிலும் இருக்கிறான் என்று பொருள். வாழ்வுக்கு அச்சாணியாக திகழ்வது அன்னம். இந்த அன்னம் என்பது பிரம்மஸ்வரூபமாகவும் விஷ்ணு அம்சமாகவும் சிவ சரீரமாகவும் திகழ்கிறது என்கிறது ஆச்சாரிய பெருமக்கள். இதில் முக்கியமானவரும் முதன்மையானவரும் சிவபெருமான் என்று போற்றுகிறார்கள் ஆண்டோர்கள். அதனால் தான் படியளக்கும் பரமசிவன் என்று ஈசனையும் அன்னபூரணி என்று பார்வதி தேவியும் சொல்லி பூரிக்கிறார்கள் பக்த பெருமக்கள். திருக்கரத்தில் கரண்டியுடன் அன்னபாலிக்கும் கோலத்தில் காட்சி தரும் அன்னபூரணி தன்னை நாடி வரும் பிள்ளைகளான நமக்கு உணவுக்கு பஞ்சமில்லாத நிலையை தந்தருள்கிறாள் என்பது ஐதீகம். சிவரூபங்களில் ஒன்றான லிங்க திருமேனிக்கு பௌர்ணமி நிறைந்த நாளில் அன்னத்தால் அபிஷேகித்து அலங்கரித்து லிங்கத்தை நிறைக்கும் ஒப்பற்ற வைபவத்தை கொண்டாடி நன்றி தெரிவித்து வணங்கி மகிழ்கிறார்கள் பக்தர்கள். உன்னை உட்கார வச்சு ஒருவாய் சாதம் போடணும், அது போதும் எனக்கு என்று நம்மை பெற்றோர்களிடம் நெக்குருகி நெகிழ்ந்து சொல்வோம் நாம். உணவிடுவதை சாதாரண விஷயமாக எடுத்துக்கொள்ள முடியாது. உணவின் முக்கியத்துவத்தை சாஸ்திரங்கள் வெகு ஆழமாகவே எடுத்துரைக்கின்றன. தானத்தில் சிறந்தது அன்னதானம் எனும் முதுமொழியும் நாம் உணர்ந்ததான். இங்கே இந்த வேகமான உலகில் போதும் என்று எதையும் சொல்லவே மாட்டோம். உடை, சம்பளம், வீடு, வாசல், நகை, பணம் என எல்லாமே இன்னும் இன்னும் வேண்டும் என்ற உலகாய சிந்தனையில் ஒரு கட்டத்தில் போதும் போதும் என்று சொல்கின்ற ஒரே விஷயம் உணவுதான். மேலும் அன்னமயம் பிராணமயம் ஜகத் என்று சமஸ்கிருத சொல் உண்டு. அதாவது நம்மை உயிருடன் உலகில் இயங்கச் செய்வதில் உணவுக்கு பெரும்பங்கு உண்டு என்ற அர்த்தம். வயிறார சாப்பிட்டம்பா என்று பல தருணங்களில் சொல்லி மகிழ்வோம், நெகிழ்வோம். மனிதர்களுக்குள்ளேயே இத்தனை உன்னதங்கள் உணவு விஷயத்தில் உண்டென்றால் உலகுக்கே படியளக்கும் இறைவனுக்கும் நமக்குமான பந்தம் உணவு விஷயத்தில் எத்தகையது என்று யோசியுங்கள். அத்தகைய உணவினை, அன்னத்தினை சிவபெருமானுக்கு படைத்து நாம் கொண்டாடி மகிழும் சிறந்த நாள் நன்னாள் தான் இந்த ஐப்பசி மாச பௌர்ணமி திருநாள்.
ஐப்பசி மாத பௌர்ணமி நாளில் அனைத்து சிவாலயங்களிலும் மாலை வேளையில் நடைபெறுகிறது அன்னாபிஷேக விழா. பௌர்ணமி நன்னாளில் சந்திர பகவான் தன் பதினாறு கலைகளுடன் பூரண சோபையுடன் திகழ்வதாக ஐதீகம். அன்றைய தினம் அவனுடைய கலை அமிர்த கலை. இந்த நாளில் சந்திரனையே பிறையாகச் சூடிக்கொண்டிருப்பவனை அன்னத்தால் குளிர்வித்து அன்னத்தால் வணங்குவது மகா புண்ணியம் என்கிறது புராணம். ஐப்பசி மாதம் அறுவடை முடிந்த காலம். அதையடுத்து மீண்டும் விதைத்து தை மாத அறுவடைக்கு ஆயத்தமாகும் காலம்தான் ஐப்பசி மாதம். எனவே அறுவடை முடிந்து விளைந்ததை விற்று கையில் காசும் பொருளும் நிறைந்திருக்கும் தருணம் இது. எனவே பூமியை செழிக்கச் செய்து எல்லோருக்கும் உணவு தந்த இறைவனுக்கு அந்த உணவையே ஆடையாக, நகையாக, ஆபரணமாக அணிவித்து அழகு பார்க்கும் வைபவம் சோழர்கள் காலத்திலிருந்தே உள்ளது. சோழ நாடு சோறுடைத்து என்பார்கள். எனவே பொன்னாய் விளையச் செய்த பூமிக்கு காரணகர்த்தாவான சிவனுக்கு அன்னப்படையில் அன்னாபிஷேகம் செய்து நன்றி தெரிவிக்கிறார்கள் மக்கள் என்கிறது புராணங்கள். சிவன் பிம்ப ரூபியானவர். பக்தர்களாகிய நாம் பிரதிபிம்ப ரூபிகள். பிம்பம் திருப்தி அடைந்தால்தான் பிரதிபிம்பம் திருப்தி பெறும் என்கிறது சாஸ்திரம். அன்னம்பாலிக்கும் அன்னபூர்ணி தேவியான உமையவளை தன் வாமபாகத்தில் கொண்டு மாதொரு பாகனாக அன்னம் பாலிக்கும் அந்த அன்னபூர்ணி தனது வாமபாகத்திலே கொண்ட அந்த மாதொரு பாகனுக்கு அன்னத்தால் அபிஷேகம் செய்து வழிபட்டால் உலகில் உணவுக்கு பஞ்சநிலை வராய் ஆச்சாரிய பெருமக்கள். அன்னாபிஷேக விழா மகாலட்சுமி குடிகொண்டிருக்கும் புதன்கிழமை நாளில் சுக்கிரபலம் கூடியிருக்கும் அருமையான வேளையில் சந்திரபலம் பூர்ணமாக நிறைந்திருக்கும் முக்கியமான தருணத்தில் சிவனாருக்கு நடைபெறும் அன்னாபிஷேகத்துக்கு நம்மால் முடிந்த அரிசியை வழங்குவோம். நாம் வழங்கும் அரிசியானது சாதமாகி சிவஸ்வரூபனுக்கு உடையாகி அலங்கரிக்கப்பட்டு அந்த அன்னத்தை கொண்டு பக்தர்களுக்கு பிரசாதமாக உணவாக வழங்கப்படுவது நமக்கு மிகுந்த புண்ணியத்தை தரவல்லது என்கிறார்கள் ஆச்சாரியர். அன்னாபிஷேகத்துக்கு இயன்றதை வழங்குங்கள். ஒரு கைப்பிடி அரிசியேனும் வழங்குங்கள். அன்னாபிஷேக தரிசனத்தை கண்ணாலும் மனதாலும் கண்டு உணருங்கள். வாழ்வில் யோகமும் ஞானமும் பெறுவீர்கள். வீட்டில் தரித்திர நிலையே அண்டாது. எப்போதும் உணவுக்கு பஞ்சம் இருக்காது. பஞ்சமில்லாத வாழ்வு தருவார் ஈசன். கோயில்களுக்கு நாம் அன்னாபிஷேகத்துக்கு அரிசி வாங்கி கொடுத்து ஈசனை தரிசிப்பதோடு நம் வீடுகளிலும் அந்த பௌர்ணமி நன்னாளில் புதிதாக அன்னம் வடித்து அந்த அன்னத்தை கொண்டு சிவபெருமானுக்கு அபிஷேகம் செய்து வழிபடலாம். அந்த அன்னத்தை கொண்டே சிவலிங்கத்தை உருவாக்கி அதன் மேல் புஷ்பங்களை சொரிந்து அவருக்கு பூஜை செய்து வழங்குவது மிகவும் உத்தமம். அப்படி செய்யும் போது ஈசன் மனமகிழ்ந்து நாம் கேட்ட வரங்களையெல்லாம் கொடுப்பார். நம் வீட்டில் தரித்திரம் என்றும் நிலையே மாறி வறுமைகளும் நீங்கி சகல செல்வங்களும் சௌபாக்கியங்களும் ஈசன் அருளால் நமக்கு கிட்டும். ஸோ அன்னாபிஷேக நன்னாளை தவறவிடாதீர்கள். இன்றே உங்கள் அருகில் உள்ள சிவன் கோயிலுக்கு சென்று உங்களால் முடிந்த அளவு அரிசியை அன்னாபிஷேகத்துக்கு வாங்கி கோவிலுக்கு அதை கொடுங்கள். அன்னாபிஷேக நன்னாளி சிவபெருமானை கண்டு தரிசித்து பாக்கியம் பெறுங்கள். வீட்டிலும் நம்மால் முடிந்த அளவு சிவபெருமானுக்கு அந்த அன்னாபிஷேகத்தை படைத்து அந்த பூஜை செய்து சிவனருள் அம்மையப்பன் அருளும் அற்புதமாக கிடைக்கும். அந்த பாக்கியத்தை எல்லோரும் பெறுவீர்கள். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே ஆளுங்க பெல் பட்டனை அழுத்துங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் பேசலாம். நன்றி, வணக்கம்.